எதிர்பார்த்தபடி இப்போதுள்ள காதல் மகத்துவத்தை தப்பாமல் சொன்ன கவிஞருக்கு நன்றி. இல்லை, கவியரங்கம் என்பது ஒரு பொது தலைப்பை கொடுத்து அதனுள்ள பிரிவுகள் வரும். உதாரணத்துக்கு இனிய வாழ்க்கை இவர்களால் தான், பொது தலைப்பு இனிய வாழ்க்கை இவர்களால் தான். யாரால? ஒரு ஆள் அப்பா, ஒரு ஆள் அம்மா, ஒரு ஆள் அண்ணன் தம்பி, இப்படி ஒரு ஏழு பேர் பேசினா கவி அரங்கம். இது வந்து கவிதை வாசிப்பு. ஒவ்வொருத்தர் அவங்கவுங்க தலைப்பில் வந்து என்ன செய்யற வாசிக்கிறாங்க. ரெண்டாவது, இந்த புஸ்தகம் ஒரு பத்து புஸ்தகம் பன்னிரெண்டு புஸ்தகம் வச்சுருக்கிறேன், ஒன்று கொடுத்து விட்டாச்சு. திருநெல்வேலி பொருணை இலக்கிய வட்டத்தில் ஐந்தாவது ஞாயிறு மட்டும் கவியரங்கம் நடைபெறும். அந்த நடுவராக வருகின்றவர் கவிதை பாடுகின்ற அனைவருக்கும் ஏதேனும் ஒரு கிஃப்ட் பரிசு வழங்குவார். பொதுவாக இருபது ரூபா பேனா அல்லது புத்தகம் வழங்குவார். அதை நான் இன்னைக்கு அவங்ககிட்ட கேட்டேன், இப்படி நான் ஒரு பத்து புஸ்தகம் ஒன்று வழங்கட்டா அப்படின்ட்டு. இதில் ஒரு ஏழு புஸ்தகம் வந்து எனக்கு திருநெல்வேலியில் உள்ள மூணு மாவட்ட ஆட்சித்தலைவர் கையில் வாங்கின புத்தகம். அதாவது அரசு அரசு மைய நூலகம், அரசு அருங்காட்சியகத்தில் ஏதாவது கவியரங்கம் நடக்கும், அந்த கவியரங்கம் முடிஞ்ச உடனே பரிசு கொடுப்பதற்காக அவங்க வந்துடுவாங்க. அப்படி எனக்கு ஒரு ஆறு ஏழு புஸ்தகம் கிடச்சிச்சு. மீதி புத்தக திருவிழாவில் வாங்கின புஸ்தகம். போன வாரம் நம்ம சக்தி வெளியிட்ட இந்த மெய் ஒரு ஒரு புத்தகம் வெளியிட்டார், அந்த புக்கு கூட இல்லை இருக்குது. இருபது ரூபா பேனா கூட நிற்கல. ஒரு புஸ்தகம் இரநூறுவா, இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா. அந்த அம்மாவுக்கு இப்போ கொடுத்து விட்ட புஸ்தகம் நினைக்கேன் நூற்றி இருபது ரூபா கவிதை தான் கொடுத்து விட்டேன். அதனால் அந்த புத்தகத்தெல்லாம் நான் அப்படி கவிதை நீங்கள் வாசித்து முடித்த உடனே ஆளுக்கு ஒன்று கையில் தந்துடுவேன். இந்த சர்டிஃபிகேட் தந்திருக்காங்க. அதனால் இதை ஒன்று பெற்று வாங்கிட்டு போங்க. யாருக்கும் வீட்டில் இருக்கிற புஸ்தகம் வந்திருந்ததுன்னா உங்களுக்குள்ளே மாற்றிக்கிடுங்க வேணாம். அதாவது இதை நீ வச்சுக்கப்பா, இதை நீ வச்சுக்கன்னு சொல்லி. சரி, கஞ்சி கூட்டுக்கு கருவாடு இல்லை, வெங்காயத்தை வச்சு சமாளிக்கிறேன். எதுக்குன்னா கவியரங்கம் என்றால் மைக் இருக்கணும், தொண்டையை கொஞ்சம் ஏற்றி விடும், பேசுகிறவங்களும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதனால் இந்த ரூம் ஹால் தான் நமக்கு. அதனால் அதெல்லாம் ஒன்றும் பெரிதுபடுத்தலை. குற்றால பேரருவி கொட்டுகின்ற பாவனையில், குற்றால பேரருவி கொட்டுகின்ற பாவனையில் வற்றாத தமிழாலே வளமான கவி எழுதி பற்றோடு வந்துள்ளேன் பாவரங்க நடுவராக, கற்றோரே செவிமடுப்பீர் என் கவிதை மரபு வழி என் கவிதை தருகின்றேன்.
சங்கமென்னும் தொட்டிலிலே தவழ்ந்த தமிழே, சங்கமென்னும் தொட்டிலிலே தவழ்ந்த தமிழே, பங்கமில்லா பாவாணர் நாவில் அசைந்து, பங்கமில்லா பாவாணர் நாவில் அசைந்து, பண்புடனே கோலோச்சும் அழகு தமிழே, செப்பரிய தமிழ்தாயே சேவித்தேன் உன் பாதம். பாட்டரங்கில் பாவிசைக்கும் பாசமிகு கவிஞர்களை நாட்டமுடன் வரச் செய்து நற்றமிழில் கவிபாட தொடுவானம் கலை இலக்கிய பேரவையின் தலைவருக்கும் உடன் நின்று பணியாற்றும் செயல் வீரர் அவர்களுக்கும் பங்கமில்லா வணக்கங்கள். எங்கும் தமிழ் முழங்கட்டும். பத்து கவிஞர்களும் பறைசாற்ற வந்துள்ளார். பத்து கவிஞர்களும் பறைசாற்ற வந்துள்ளார். முத்து நகர் முத்தமிட முத்துநகர் முத்தமிட முத்தமிழை எடுத்துள்ளார். சத்தான கவிவரி சந்தமுடன் ஒலிக்க வேண்டும். சத்தான கவிதை வரி சந்தமுடன் ஒலிக்க வேண்டும். ஒரே தலைப்பென்றால் ஒன்றிடலாம் கவிதையிலே, ஒரே தலைப்பென்றால் ஒன்றிடலாம் கவிதையிலே, ஆனால் அவரவர் விரும்பியதை ஆரவாரிக்க வந்துள்ளார். அவரவர் விரும்பியதை ஆரவாரிக்க வந்துள்ளார். செந்தமிழின் செழுமைகளை செப்பிடுவார் என எண்ணி, செந்தமிழின் செழுமைகளை செப்பிடுவார் என எண்ணி, சிந்ததனை கூர்தீட்டி செம்மொழியை தருவதற்கு சந்தனத்தை குழைத்தாற்போல் சொல் தன்னை குழைத்தெடுத்து தமிழ் அன்னை உச்சி முதல் பாதம் வரை பூசுவதற்கு தயாராக இருக்கின்றார் தன் மொழியை பறைசாற்ற. புலவர் சு முத்துசாமி. தமிழ் என் காதலென தமிழ் தலை நிமிர்ந்து கூற வரும், தமிழ் என் காதலென தலை நிமிர்ந்து கூற வரும் முத்தமிழர் முத்துசாமி முதன் முதலாய் வருகின்றார். காதல் தானே, காதலி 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 தானே, சரி. காதலி கவிதை தன்னை தமிழ் மீது தருகின்றார். அறிவு மழை பொறுவதற்கு அழைக்கின்றேன் அன்னாரை. பித்தன் இவர் தமிழ் மேல் கொண்ட தமிழ் மேல் தமிழை காதலியாய் கொண்ட பித்தன் இவர். வருகவே வருகவே, தமிழின் காதலியை தயங்காமல் தருகவே.